Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges U G admission ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணி எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம சேனல் நிறைய கொடுத்துருக்கோம். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். அதை பார்த்து நீங்கள் அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இன்னும் ரேங்க் லிஸ்ட் பார்க்காம யாராவது இருக்கீங்களா? நிறைய காலேஜஸ் வந்து நிறைய காலேஜஸ் சொல்ல முடியாது, சில காலேஜஸ் வந்து இன்னும் ரேங்க் லிஸ்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அது கமெண்ட்ல போடுறது குறைஞ்சிருச்சு. அதனால maximum colleges rank list release பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இன்னும் ரேங்க் லிஸ்ட்டை பார்க்காதவங்க இருக்கீங்களா? அப்படி இருந்தா கண்டிப்பா உடனே ரேங்க் லிஸ்ட்டை பாருங்க. இந்த டவுட் எனக்கு ஏன் வந்திருக்கு, எதுக்காக இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நேற்று போட்ட வீடியோவில் கூட நிறைய கமெண்ட்ஸ்ல சொல்லியிருக்காங்க, சார் என்னோட கட் ஆஃப் இந்த மார்க்கு எனக்கு இந்த காலேஜில் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ரேங்க் லிஸ்ட்டே இப்போ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ரேங்க்கும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நீங்கள் எந்த காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு வந்து ரேங்க்கும் கொடுத்துட்டாங்க. அதனால் திரும்ப நீங்கள் அந்த கட் ஆஃப் மார்க்கை மனசில் வச்சுக்கிட்டே வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். உங்கள் ரேங்க் என்னன்னு பாருங்கள். நிறைய காலேஜஸ் வந்து ஓவரால் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சுட்டு கம்யூனிட்டி ரேங்க் லிஸ்ட்டு படி உங்கள் ரேங்க் என்ன அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுங்கள். ஸோ ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட்டை பேஸாக வச்சுக்கிட்டு உங்கள் கம்யூ கம்யூனிட்டி என்னவோ அதை வந்து மேலேருந்து அப்படியே கவுண்ட் பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் ரேங்க் என்னன்னு சொல்லி ஏற்கனவே பார்த்து வச்சுருப்பீங்க, ஜென்ரல் ரேங்க்கு. அதில் அதுக்குள்ளே உங்களுக்கு கம்யூனிட்டி ரேங்க் இன்னும் கண்டிப்பாக முன்னாடி வரும். ஸோ அது என்ன ரேங்க்குங்கிறத பார்த்து வச்சுக்கிட்டு அதுக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு அனலைஸ் பண்ணியோ அல்லது நம்ம சேனலில் கமெண்ட்ல சொன்னாவோ அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் வந்து ரேங்க் லிஸ்டெல்லாம் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமும் நீங்கள் கட் ஆஃப் மார்க்கை வச்சுக்கிட்டே பேசிட்டு இருந்தீங்கன்னா பிரயோஜனமே இல்லை. என்ன ஏன் என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நம்ம டுவெல்த்தே முடிச்சிட்டீங்க இல்லையா? நீங்கள் டுவெல்த்து முடிச்சாச்சு. அஃப்கோர்ஸ் ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீங்கள் டென்த்தை பற்றியோ லெவன்த்தை பற்றியோ நினைச்சா கூட ஒரு காரணம் இருக்கு. ஆனால் நீங்கள் இன்னும் அஞ்சாவது ஆறாவது பற்றி இப்போ நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா ஏதாவது யூஸ் இருக்க போதா? இல்லை. அதே மாதிரி ரேங்க் லிஸ்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டெப்பு தான் முன்னோக்கி தான் பார்க்கணும். திரும்ப நீங்க வந்து கட் ஆஃப் கட் ஆஃப் நினைச்சிட்டு இருக்க வேண்டியதில்ல. நீங்க வாங்கின கட் ஆஃப் படி உங்களுக்கு வந்து ரேங்க் அலோகேட் பண்ணி அந்தந்த காலேஜ் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணிட்டாங்க, எல்லாமே போயிட்டு இருக்கு. அப்படி இருக்க ரேங்க் லிஸ்ட்டை மட்டும் பார்த்து அந்த ரேங்க்குக்கு என்னைக்கு கவுன்சிலிங்கிற மாதிரி கவுன்சிலிங் ஷெட்யூலை பாருங்க. இன்னும் உங்களுக்கு கவுன்சிலிங் வரல, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே வரல, இன்னும் ஷெட்யூலில் அல்லது ரேங்க் லிஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடி கம் ஷெட்யூலில் வந்து இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் கவுன்சிலிங் டேட்டுன்னு வந்திருக்கு சார், ஆனால் எந்த ரேங்க்லேருந்து எந்த ரேங்க் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொடுக்கல, அப்போ எனக்கு கவுன்சிலிங் இருக்கா என்னன்னு தெரியலங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் இருந்தால் கூட ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால கட் ஆஃப் மார்க்கை வச்சு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக ரேங்க் லிஸ்ட்ல உங்க ரேங்கை பார்த்துக்கோங்க. பொது க பொது ரேங்க்ல, அதாவது ஜென்ரல் ரேங்க்ல இருந்து உங்க கம்யூனிட்டி ரேங்கை கால்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you very much.